குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கோவையில் Dinamalar சார்பில் அபார்ட்மென்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. கோயம்புத்தூர் அபார்ட்மெண்ட் அசோசியேஷன்ஸ் இணைந்து நடத்திய இந்த போட்டிகளில் பதினாறு அணிகள் பங்கேற்றன. நாக் அவுட் முறையில் டென்னிஸ் பந்துகளை கொண்டு பத்து ஓவர் கிரிக்கெட் மேட்சாக நடந்தது. இந்துஸ்தான் கல்லூரியில் நான்கு அணிகளும், அவினாசி ரோடு சிஐடி கல்லூரியில் நான்கு அணிகளும் மோதின. இப்போது காலிறுதிப் போட்டிகள் நடக்கும் நிலையில் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் அக்டோபர் இரண்டில் நடக்கவுள்ளது.
ஆரோக்கியங்கிறது உடலில் மாத்திரம் இல்லைன்னு நான் சொன்ன மாதிரி மனசுலேயே இருக்கணும். ஸோ இதை நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறேன். இதை மாதிரி உங்களுடைய நிகழ்ச்சிகளை இன்னும் நான் ஸ்பான்சர் பண்ணுறதுக்கும் அதை ஊக்குவிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். விளையாட்டோடு மாத்திரம் நிற்காமல் இந்த ஏஜில் வந்து மாணவர்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஆக்கப்பூர்வமாக அவங்களுடைய குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் நம்ம வந்து எப்படி இதை மூலமாக அந்த இணைக்க மூலமாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ விளையாட்டுங்கிறது ஒரு சிறந்தது, ஆரோக்கியத்தை நம்ம கொண்டு வரலாம். நன்றி.